இந்த படம் பேர், இப்போ பார்க்க போகிற படம் பேர் வந்து சப்ஸ்டன்ஸுங்க. இது 2024 வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு படம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு ஆங்கர் இருக்காங்க, ஜாக்லின் ஆட்டம் ஒரு ஆங்கர்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து விஜய் டிவி ஆட்டம் ஒரு டிவி ஷோவில் வந்து ஏரோபிக்ஸ் நிகழ்ச்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஏரோபிக்ஸ் நிகழ்ச்சின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நம்ம நாட்டில் வந்து யோகாலாம் செய்கிறாங்க, அந்த யோகா செய்கிறது, ஜிம்னாஸ்டிக் பண்ணுறது, கை காலை விரித்து எக்ஸசைஸ் பண்ணுறது, நம்ம பிடி பீரியட் அப்போல்லாம் எக்ஸசைஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க இவங்க டிவி ஷோவில். இவங்க 50வது பிறந்த நாள் வந்து இவங்களுக்கு வருது. அப்போ 50 வயசு வந்து நிறைவடையுது இவங்களுக்கு. அப்போ இவங்களோட ஓனர் வந்து என்ன சொல்லிடுறாரு, டிவி ஷோ ஓனரு, இந்த மாதிரிம்மா நான் உன்னை ஃபயர் பண்ணுறேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்குறேன், நீ அவ்வளோதான், நீ வேலையிலேருந்து நின்றுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு அசால்ட்டாக சொல்கிறாரு. சொன்னோன்னே இவங்களுக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சுங்க. டென்ஷன் ஆகிட்டு பயங்கர ஷாக்கு வந்து உள்ளாகப்பட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு நிறுவனம் வந்து இவங்களை கூப்பிடுது. அந்த நிறுவனம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏம்மா நீ அங்கே வேலை செஞ்சதெல்லாம் போதும், நாங்கள் ஒரு லெபார்ட்ரி வச்சுருக்கோம் அப்படி இந்த லெபார்ட்ரியில் வேலை செய்கிறவங்களாம் கூப்பிட்றாங்க. லெபார்ட்ரினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேபில் வந்து சயின்டிஸ்ட்லாம் வந்து இன்வென்ஷன்ஸ் ஏதாவது மேற்கொண்டு புது புது இந்த ஃபேர் அண்ட் லவ்லி இந்த மாதிரி க்ரீம் ஏதாவது வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த க்ரீம் வந்து உருவாக்குறது தான் வந்து அவங்களோட வேலையாகவே இருந்தது. அப்போ அந்த க்ரீமை உருவாக்கி அவங்கள டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு வந்து ஆளே கிடைக்கல. அதான் நம்ம அக்காவுக்கு தான் வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. சரி இவங்கள வச்சு நம்ம டெஸ்ட்டு பண்ணலாமேன்னு வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா. சயின்டிஸ்ட்னாவே எலியை பிடிச்சி டெஸ்ட் பண்ணுவாங்க. நமக்கு டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு புதுசாக ஒரு ஆளே வசமாக மாட்டியிருக்காங்கன்ட்டு இவங்க நம்ம புதுசாக கண்டுபிடிச்சிருக்க சப்ஸ்டன்ஸை வந்து இவங்களுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு வந்து சயின்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுச்சு. நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து இந்த சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சப்ஸ்டன்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ இருக்க நீங்கள் அழகை விட இதை விடயே பயங்கரமாக அழகாவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே என்னடா இது நம்ம ஏதோ ரியலில் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதாங்க, நம்ம எமி ஜாக்சன் எப்படி இருந்தாங்க முன்னாடி, அப்புறம் சர்ஜரி பண்ணி எப்படி ஆச்சு அவங்களுக்கு வாய் ஃபேஸ் எல்லாமே வேறு மாதிரி மாறிடுச்சுல, அந்த மாதிரி இந்த சப்ஸ்டன்ஸை வந்து இந்த லிக்விடை யூஸ் பண்ணால் போதுமா, நீ வேறு லெவலில் அல்ட்ரா பியூட்டியாக மாறிடுவோமா அப்படின்னு வந்து அந்த லேபில் இருந்தவங்க டெஸ்ட்டு பண்ணவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஹீரோயின் மேடமும் வந்து அந்த சப்ஸ்டன்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. சீர்ரா ஏரோபிக் வேலை தான் போயிடுச்சு, நம்ம தான் ஷோ பண்ண முடியல டிவியில், நம்ம இந்த சப்ஸ்டன்ஸை யூஸ் பண்ணி வெளியிலையாவது ஷோ காட்டலாம் அப்படின்ட்டு அவங்க சொன்னதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு அந்த சப்ஸ்டன்ஸை வந்து பூசி அவங்க வந்து வெளியில் ஷோ காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாங்க அந்த கதை வந்து ஆரம்பிக்குது. இவங்க சப்ஸ்டன்ஸை யூஸ் பண்ணுறதுனால வந்து என்னென்ன விளைவுகள்லாம் வருது, இந்த சப்ஸ்டன்ஸ்க்கு பின்னாடி வந்து என்ன ரீசன் இருக்குது, இவங்க எதனால் வந்து இதை கொடுத்தாங்க, இது எதனால் வந்து இவங்க மட்டும் இப்போ யூஸ் பண்ணுறாங்க, இதனால் அவங்களுக்கு வந்து என்னென்ன எஃபெக்ஷன் வருது, சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத வந்து படத்தில் காட்டுவாங்க. இந்த சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வந்து இவங்களுக்கு ஏதோ அல்ட்ரா பவர் கிடச்ச மாதிரி இருக்கும், அதை வந்து இந்த படத்தில் காட்டுவாங்க.
முன்னாடி இருந்ததை விட இப்போ ஏதோ இளமையான மாதிரி ஃபீல் பண்ணுறனால இந்த சப்ஸ்டன்ஸை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க. இந்த சப்ஸ்டன்ஸை வந்து ரியல் லைஃப்க்கு வந்து ஒத்து போகுமா? இது வந்து ஒரு இமேஜினரியாக தான் அந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு இளம் பெண்ணான மாறினால வந்து உங்களுக்கு இது அட்ராக்ட் ஆகி இது வந்து டெய்லியும் யூஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க இந்த சப்ஸ்டன்ஸை. இந்த சப்ஸ்டன்ஸை வந்து யூஸ் பண்ணுறனால இவங்க யங்காகிட்டே போகிறாங்க. இவங்களுக்கு வந்து ஆன்டி ஏஜிங் வந்து ப்ராசஸ் ஆகிறனால இவங்க டெய்லியும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தனக்கு வயசே ஆகாமல் இருக்கிறதுக்காக. தான் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நான் யங்காக இருக்கிறதுக்கும் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அப்படி ஒரு ரியல் பொண்ணு வந்து ரியல் லைஃப்பில் வந்து எப்படி ஃபீல் பண்ணுமோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போ இருக்க பொண்ணுங்களாம் வந்து யங்காகணும்னு வந்து பயங்கர பயங்கர மேக்கப்லாம் போடுறாங்க. அதை பயங்கரமாக மேக்கப் போட்டு அவங்க யங்காக வச்சுக்கிறதுக்காக வந்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறாங்களோ, அதான் ஏரோபிக் ஷோவில் ஆரம்பித்து இந்த சப்ஸ்டன்ஸுங்கிறத வந்து ஒன்று கொண்டு வந்து கேர்ள்ஸ் வந்து உமன்ஸ் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க. அப்புறம் வந்து டெய்லியும் வந்து நான் யங்காக இருக்கிறதுக்காகவும் ஸ்டைலாகவும் லுக்காகவும் தெரியறதுக்காகவும் வந்து இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து மறக்காமல் பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் எல்லாமே வந்து கேர்ள்ஸ்க்கு உட்பட்டது தான். கேர்ள்ஸ் வந்து தன்னைய எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, பொண்ணுங்களோட மனநிலையெல்லாம் வந்து எப்படி இருக்குது, அவங்க வந்து பிரெயினில் என்ன நினைக்கிறாங்க, அது எல்லாத்தையுமே உணர்த்த படமாக வந்து இது அமைஞ்சிருக்கு. தாங்க வயசாக வயசாக வந்து சிலர்லாம் பார்த்துருப்பீங்க இந்த நீயா நானா ஷோலேயே தன்னை வந்து இது பாட்டின்னு கூப்பிட்ற பேர பசங்களையும் வந்து அம்மான்னு கூப்பிட சொல்லுவாங்க, இல்லை அக்கான்னு கூப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி உமன்ஸ் வந்து ஒரு டிக்னிட்டியாக ஒரு சேட்னஸாக ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி புது புது மூவி அப்டேட்ஸ்க்கு வந்து மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இந்த சப்ஸ்டன்ஸுங்கிற படம் வந்து தமிழ்லேயே இருக்குது. இந்த மறக்காமல் நீங்கள் தமிழ்லேயே எழுதி பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த மூவி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி இந்த மூவியை வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. ஃபாயின் ஃபண்டன்ஸ் பேசுகிறேன். திரும்பி சந்திக்கலாம். பாய் பாய்.